வணக்கம் வீவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வாழை இலை சட்னி தான். இது மிகவும் உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு சட்னி. எத்தனையோ சட்னி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த சட்னி பார்த்தீங்கன்னாக்கா உடலுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்கக்கூடியது. குருத்தாக இருக்கக்கூடிய வாழை இலையை எடுத்துகிட்டு வந்து, அதாவது கொழுந்தாக இருக்கக்கூடிய வாழை இலை, முத்தனது இருக்கக்கூடாது, கொழுந்தாக இருக்கணும். அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி ஒரு 3 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. வாஷ் கூட வந்து ஒரு 100 கிராம் வந்து உளுந்து, ஒரு 5 பல் பூண்டு, காரத்திற்கு ஏற்றவாறு காய்ந்த மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், கல்லுப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. அது ரொம்ப கொரகொரப்பாக வேணாம், ரொம்ப நைஸாக வேணாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டிங்கன்னா மிகவும் சுவையான வாழை இலை சட்னி ரெடி. இதனால் என்ன ஹெல்த் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடல் சருமம் பளபளப்பாகும், இளமை தோற்றமாக இருக்கும். மேலும் வந்து வாழை இலையில் இருக்கக்கூடிய பச்சையம் வந்து உடலுக்கு நன்மை தரும். Thank you viewers. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.